வணக்கம் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க ஒம்பது மணிக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாங்க அது தமிழ் சினிமாவில் நடக்குமா அடு கொஞ்சம் கொஞ்சம் சுகர் மாத்திரையெல்லாம் போட்டுட்டு பதினொன்று பதினொன்று நடக்கும் இந்த மயிலாஞ்சி இந்த படத்தை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு இங்கே மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னோடய முதற்கண் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஒவ்வொருத்தரையும் பற்றி பேசுகிறோம்னா நான் அஞ்சு அஞ்சு வரி பேசுவேன் பத்து வரி பேசுகிறேன் பாஞ்சு வரி பேசுவேன் இருபது வரி கூட பேசுவேன் ஆனால் அடுத்தவங்கெல்லாம் பேசுனங்கிறதுனால வணக்கத்தை சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் பேசிடுவோம் இது இந்த படத்தின் தயாரிப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்கள் என்னோடய மாமா பிரசாத்தில் ஆரம்பித்தது இப்போ தேட்டரு கமலா தேட்டரு வரைக்கும் வந்துடுச்சு வாழ்த்துக்கள் மாமா முத முத ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா ஒரு நாங்கள் போகிற ஒரு எங்கள் சொந்த ஊர் வந்து சேத்தூர் ராஜபாளையம் பக்கத்தில் அங்கே எங்கள் தாத்தா அங்கே எங்கள் தாத்தாவோட அப்பா காலத்துலேயே நாங்கள் புலம்பெயர்ந்து அங்கே சரியாக மலையெல்லாம் பெய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு தேனி பக்கத்தில் பெரியவரத்தில் வந்து செட்டில் ஆகிட்டோம் மழை பெஞ்சாலும் பேயாட்டியும் நான் அந்த ஊரில் தான் இருப்பேன்னு சொல்லி அவள் தாத்தா அவங்க அப்பாவோட உள்ளே இருந்தார் அவங்க அப்பா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு டிரைவர் எங்கள் அப்பா தமிழ்நாடு ட்ரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு கண்டக்டர் எங்கள் தாத்தா அதே டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் டிரைவர் எங்கள் சித்தப்பா எலக்ட்ரிஷியனு எங்கள் இன்னொரு சித்தப்பா அவர் வந்து ஃபோர்மேன் நாங்கள் ஒரு நாலு பஸ் வச்சுருந்தோம் அதை வந்து டிவிஎஸ் கொடுத்தோம் டிவிஎஸ் தமிழ்நாடு எடுத்துருச்சு அதனால அவங்க கொண்டு போய் தமிழ்நாட்டில் இவங்க இந்த பஸ்ஸை கொடுத்துருக்காங்க அதனால் அவங்களுக்கு வேலையை போட்டாங்க அப்படின்னு சொல்லி டிவிஎஸ் அட்மெண்ட் பண்ணி அப்படியே தமிழ்நாடு கார்ப்பரேஷனில் அந்த பஸ்ஸில் இருந்தோம் ஒரு சாதாரண டிரைவரோட பையன் பயங்கரமாக படித்து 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 மதுரை மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஒரு டாக்டர் ஆகி நான் அந்த ஊரில் தான் இருப்பேன் இந்த பத்து ரூபா டாக்டர் ரூபா டாக்டரு இருபது ரூபா டாக்டர்னு சொல்லுவோம்ல அது மாதிரி டாக்டர் அர்ஜுன் சார் நீங்கள் காசே இல்லாம கூட நம்பிக்கையாக நீங்கள் போகலாம் ஒரு பெட் இருக்கும் படத்துக்கெல்லாம் எப்போ வேணாலும் மருந்து விடுவார் எப்போ வேணாலும் சரி விடுவார் எப்போ வேணாலும் மருந்து கொடுப்பார் அவர் கோயிலுக்கு போனால் சரித்திரமே கிடையாது அவர் கோயிலுக்கு போனதால் சரித்திரமே கிடையாது சாமியை பற்றி பேசின சரித்திரமே கிடையாது அப்பா அம்மா பாரதியார் வள்ளுவர் அவ்வளோதான் கம்பர் அவரை ஹோட்டலில் சாப்பிட்டு அவர் உட்கார வச்சு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டோ காமிச்சிட்டேன் நான் உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா தரேன் இப்போ கீழே வச்சுருக்க தண்ணி எடுத்து அவர் ஒரு மடக்கு குடிச்சிட்டார்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா தரேன் ஏசிலேயே கொண்டு போய் மூணு மணி நேரம் உட்கார வச்சுட்டேன் ஏன்னா நாலு லட்ச ரூபா தரேன் எதுவுமே செய்யலை ஒரு சாதாரண மனிதன மாதிரி ஒரு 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 சாதாரண மனிதனே கிடையாது இப்போ ஒரு காமெடி அவர் வார்த்தையெல்லாம் வருது இல்லை மனித இனத்துக்கு அப்பாற்பட்டவங்கள அது மாதிரி அவர் அவர் ஒரு தனி மனித ஒழுக்கம் வந்து அவரை மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்கு இப்போ கூட நேற்று சென்னையிலேருந்து வந்திருக்காரு இது சேத்துலேருந்து வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு நேற்று தயிர்ச்சோர் புளிச்சோறு கட்டி வந்துருவாருன்னு நினைக்கிறேன் எங்கேயுமே சாப்பிட்டுருக்க மாட்டார் இனிமேலும் சாப்பிட மாட்டார் நீங்கள் ஏதாவது ஒரு அன்பாக ஏதாவது கொடுத்துருங்க காய் வாங்கி வச்சுட்டு பின்னாடி வச்சுருவார் அதுக்கப்புறம் ஆட்டையாக கொடுத்துருவார் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்க்குறாரு நான் என் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன் என்கிட்ட வந்து மாமா எனக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னாரு பண்ணிடுவோம் மாமா எவ்வளோ செலவாகும் அப்படின்னாரு இவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும் அப்படின்னா சரி மாமா சரி மாமா பண்ணிடலாம் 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 கையில் எங்கள் மாமா என்கிட்ட ஒரு கதை சொல்லுவார் மாமா இந்த கதை வந்து அப்படி இருக்கு மாமா இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நாலு வருஷமாக பேசுவோம் இல்லை மாப்பிள்ள அது வந்து கண்ணை பார்க்குது காதை பார்க்குது மூக்கை பார்க்குது காலை பார்க்குறான் அப்படியே பின்னாடி தான் பார்க்குறேன் ஆனால் முஞ்சியை பார்க்கலாமப்பி மாமா ரொம்ப குழப்பிறங்க மாமானே அப்படியே போச்சு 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 எனக்கே நல்லதாக தெரிஞ்சு மாமாவை வந்து நான் ஒரு சினிமாவை கூப்பிட்டு வந்து மாமாவுக்கு ஏதோ நல்லது நடந்துச்சுன்னா ஓகே மாமாவுக்கு ஏதாவது ஒன்றுச்சுன்னா சிங்கப்பிள்ளை கரெக்ட் பண்ணி டாக்டர் கழிவணி அண்ட் ஆக நான் லேட் பண்ணது கூட மாமாவுக்கு நல்லதா மாமாவை வச்சு மாமா வந்து படம் எடுத்துகிறேங்கிறாரு நான் எடுக்கல ஆனால் ஏன் எடுக்கலைன்னா அவர் சொன்ன கதையை நான் பண்ணாதனால நான் எடுக்கலை ஆனால் அஜயின் பாலாவை சந்திக்கும்போது அஜயின் பாலா சொன்ன கதையை கேட்டிருக்காரு தான் எடுக்கிறார் அப்போ என் மாமா மேலே எனக்கு கோவம் வருவாரு மேலதான் ஆனால் இருந்தாலும் இந்த மயிலாஞ்சிக்கு அவர் சேர்த்த ஒரு கூட்டணி இருக்க செலியன் ராஜா சார் ஸ்ரீகர் சார் எப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கூட்டணி இருக்கு இந்த கூட்டணிக்கு வந்து மாமா வந்து எவ்வளோ தூரம் சினிமாவை நேச்சிட்டு இந்த கூட்டணிக்கெல்லாம் நல்லது சொல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது சினிமாவை அதிகமாக நேசிக்கிற ஒரு கேரக்டர் அவர் ரொம்ப அதிகமாக நேசிப்பார் நான் அவரை பார்த்தேன்னா மாமா மண்டவாளிக்கு என்ன மருந்து கை கால் வலுப்புக்கு என்ன செய்யறது எல்லாம் என்ன செய்யலாம் தண்ணி அடிக்காமல் இருக்க என்ன செய்கிறது அப்படி இப்படிலாம் நம்ம கேட்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை ஒரு படத்துக்கு எவ்வளோ லென்த் இருக்கும் இந்த சீனை எப்படி எடிட் பண்ணுறாங்க இந்த சீனை எப்படி டப் பண்ணுறாங்க இது இந்த விஷுவல்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க இது எந்த கேமராவில் எடுக்கிறாங்க என்ன ஏது அப்படிங்கிறத டெய்லி கேட்டுகிட்டே இருப்பார் எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க எவ்வளோ நேரங்க ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கூட யார் யாரோட பேசுவீங்க அப்படின்னா தயாரிப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்களோட தான் பேசுவார் நைட் பத்து மணிக்கு பேச முடிஞ்சா பத்தொன்பது மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுவோம் நிறையா பேசுவோம் மாமாவை எப்படியாவது சினிமாவில் இழுத்து விடணும் போது அப்படின்னு சொல்லிட்டு காதர் பச்சை முத்துரா அப்படின்னுங்கிற படத்தில் ஒரு ஜட்ஜு கேரக்டர் முத்தியாட்டை சொல்லி வாங்க மாமா அப்படின்னா எப்போ மாப்பிள்ளை வரணும்னா அஞ்சு மணிக்கு வாங்க மாமா காலையில் நீங்கள் அங்கேருந்து வரணும் அப்படின்னு கொஞ்சம் லேட் ஆகிடும் வாங்க உங்களுக்கு தான் பரிஷாக இருக்கும்னு அஞ்சு அஞ்சு அஞ்சரைக்கெலாம் வந்துட்டார் என்ன மாலிக மதியானந்தான் இருந்தாங்க ஒரு ஒன்றரை மணிக்கு தான் எடுத்தாங்க மாப்பிள்ளை அஞ்சு மணிலேருந்து வந்துருங்க மாமா சாப்பிடுங்க வாங்குறாங்க அப்புறமேட்டு டப்பன் போய் உட்காந்து உக்காந்து ஒரு டிஃபன்லேருந்து அதை சாப்பிட்டார் நீங்கள் சாப்பிட்லையா மாப்பிள்ளே மாமாவை கூப்பிட்டு போனேன் போனோன்னே அதில் தோசை இருந்தாங்க தமிழ் சினிமாவில் இப்போ புதுசாக ஒன்று வந்துருக்குல லைவாக தோசை ஊற்றுறது தைவ லைவாக இட்லி ஊற்றுறது லைவாக பூரியை போடுறது சின்ன சின்ன தோசையாக போட்டாங்க என்ன மாப்பிள்ளை என்ன மாமா சின்ன தோசையாக இருக்குது சினிமாவில் ஒருத்தன் வளர்ந்துட்டேன்னா அந்த எல்லா சாப்பாடுமே சிறுசாயிடும் பெரிய இட்லியாக போட்டாங்கன்னா அவன் இன்னும் சின்ன டெக்னீஷியனாக இருக்கணும் ஏன்னா பெரிய இட்லியை பெரிய பெரிய டெக்னீஷியன் கடிக்க முடியாதான் அதனால் சின்ன இட்லியை போய் சின்ன தோசையாக போட்டான்னா தான் சின்ன தோசையாக போடுவோம் மனுஷன் பெருசாக சினி சினிமாவில் பெருசாக ஏன்னா அவன் கேரியர் திறந்து பண்ணுன்னா இட்லியிலே சின்ன இட்லியாக இருக்கும் ஏன்னா அவர் கடிக்க மாட்டார் ஏன்னா அவர் வேறு வேலை இருக்குது வேறு என்ன வேலை இருந்து தெரியல போன உடனே தோசை ஊற்றி இருந்தாங்க ஒரு தோசை ஊற்றுங்கண்ணே தோசை ஊற்றினா ஃப்ரெண்ட் ஒரு லைட்மென் வந்தார் அண்ணே ஒரு வெள்ளக்கருவு மட்டும் ஊற்றி ஒரு தோசையை போடுங்கன்னாங்க அதையும் பார்த்தார் அண்ணே வெள்ளைக்கரு மஞ்சள் கொண்டு கொஞ்சம் கலக்கி வெங்காயத்தோடு சேர்த்து ஊற்றுங்கன்னாங்க அதையும் பார்த்தார் ஏன் மாமா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தோசை சூடுவாகலாம்ண்ணா அப்படின்னு நினச்சேன் மாமா இன்னும் ரெண்டு வருஷம் இல்லாட்டாங்களை படம் எடுக்கிறது அப்புறம் எங்கள் மாமா வந்து ரெண்டு மணி நேரம் பேசுவார் மீட்டிங் எல்லாமே ரெண்டு மணி நேரம் பேசுவார் என்னைய விவேக்கு லிங்கம் சாம் சார் எல்லாத்தையும் கூப்பிட்டு கம்பர் திருவிழா பாரதிய திருவிழா வள்ளுவர் திருவிழான்னு சொல்லி அடி நொறுக்குவார் ராஜபாளையம் சேர்த்து ஒரு விருதுநகர்களே கல்லை கெட்டுப்பார் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு கொட்டடிச்சு இழுத்துட்டு போவார் டங்கடா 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 டக்கட்டா டங்கடா டக்கட் மாமா வேர்க்குது மாமா இருந்தாலும் பரவாயில்ல வாங்காமப்பில அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போய் போய் பெரிய மீட்டிங்கை போட்டு தாய் தந்தையை பேச வச்சு அதை வச்சு இதை வச்சு எம்பி எல்லாம் கூப்பிட்டு பெருசாக பண்ணிடுவார் ஆனால் எங்கள் மாமாட்ட ஆரியாவை பார்த்து இன்னும் ரெண்டு ரெண்டு தடவை வாய்தாக்கு வரலன்னு வச்சுக்க உன்னை எத்துக்கு உள்ளே வைப்பேன் எடுத்துக்கு உள்ளே வச்சுருவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லணும் மாமா திணறி வேர்த்து விறுவிறுத்து தனியாக போய் அழுது கதவை பொட்டி சிரித்து மாப்பிள்ளை நான் இப்படியே கிளம்புறேன் பைப்பாஸில் இந்த பக்கம் போயிடுறேன் இல்லை சர்வீஸ் ரோட்டில் ஏறலைன்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்திப்ப இந்த படம் அவருக்கு வந்து எங்கள் சில்லியன் சார் சொன்ன மாதிரி அர்ஜுனும் பேர் பார்த்து அர்ஜுனையும் பேர் பார்த்துங்கிற மாதிரி மாமா எல்லா விஷயங்களுமே கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே கஷ்டமான விஷயங்கள் எதுவுமே ஈஸி இல்லையே உங்களுக்கு தெரியாதா வந்தோன்னே ஒரு ஆளுக்கு ஒரு ஊசி போட்டு எல்லாம் பண்ணிச்சிங்க கொஞ்சம் எரியா நாலு நாள் எரியா ரெண்டு ஊசி போடியா பேசாமதிரியா கையை கால் கட்டுப்படியா ஒரு நாள் கஞ்சி விடியா ஒரு நாள் பார்லி அரிசி போடியா அப்படின்னு சொல்லித்தானே நீங்கள் சௌரியப்படுத்தினீங்க அதே மாதிரி தான் மாமா நீங்கள் வந்து குடுதி கொடுது வறுமை கொடுக்குது இளமையில் வறுமை கொடுதுன்னு ஒன்று இருக்குல்ல அது மாதிரி நீங்கள் முதல் படத்திலே இவ்வளோ சிரமப்பட்டுருந்தாலும் அதை உங்களை மிகப்பெரிய பக்குவப்படுத்தும் இந்த உட்காந்துருக்காரு கங்கை சார் அவங்க படாத அதை கஷ்டமாக இந்த என் சகோதரர் இருக்கார் மிஸ்கின் சார் அவர் படாத அதை கஷ்டமாக அந்த ஐஏஎஸ் எல்லாம் அவர் எப்படி படித்தார்னே தெரியல அவரை நீங்கள் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சிங்க அவரை கொரோனா காலத்தில் நான் படுத்தின பாடம் உங்களுக்கு தெரியுமா அவர் பொறுத்தின தெரியுமா உங்களுக்கு எவ்வளோ ஒரு டி ஒரு டிஜிப்ட்டு என்னென்ன கேட்பேன் என்னென்ன கேட்பான் நான் ஃபோன் பண்ணி கேட்டு அஜினா சார் மருமையாக பேசுகிறேன் சிங்க பிள்ளைண்ணே சொல்லுங்கள் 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 என்ன செய்கிறீங்கண்ணே அது கிடைக்குமாண்ணே சாக்காயிட்டார் சாக்காயிட்டார் சிங்கப்பிள்ளையா பேசுகிறது நானே தான் இது இந்த வாய்ஸை கூட ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க அவர் வாய்ஸ் செக் பண்ணிக்கோங்கண்ணா இன்னைக்கு சென்னையில் வேலை பார்க்க விடுங்க காவல்துறையில் லான் ஆர்டரில் இருக்கேன்னார் அவரை விடவே இல்லையா என் நம்பரை பிளாக் பண்ணுற வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்ணி படித்து எடுத்து அன்னைக்கு நடந்து போயிட்டுருக்கேன்ல அந்த ஒரு ரூபாய் தூக்கி இவர் ஒரு ரூபா கொடுத்தாரான் அவர் ஒரு ரூபாய் வச்சுக்கிட்டாரான் அந்த அந்த காசை வச்சுக்கிட்டு எப்படி இருந்தீங்க இன்கம் டேக்ஸ் ரேட்டு வந்து என்ன ஆயிருக்கும் நானும் எத்தனையோ பேரோட நடந்து நடந்து போகிறேன் என்கிட்ட தான் பத்து ரூபா வாங்கிட்டு போகிறாய் எனக்கு ஒருத்தன் கூட காசு பிடிக்கும் தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் பெரிய இயக்குனர்கள்ட இருந்தால் படம் கிடைக்கும் அடுத்து எங்கள் அண்ணன் சினிமான் என்னை வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டேரக்டர் ஆகிடும் நீங்கள் ஒன்றுமே வேணாம் எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க சாப்பாடு விடுவார் அது போடுவார் இதை போல் சாப்பாடுன்னு சாதாரண சாப்பாடெலாம் கிடையாது ஒரு தடவை என்ன செஞ்சார் பராசிட்ட வேலை பார்த்துக்கிட்டு கேள்வி அன்னை சினிமான்னு என்னை வீட்டுக்கு போயிட்டேன் மத்தியானம் சாப்பிடுவோம் மேடா அண்ணா அந்த சரி ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு நான் சாப்பிட்டு வந்தேன் வா காலையில் ஒய் வாங்கி போடலாம் நீ முடியா நீங்கள் கூப்பிட்டு போயிட்டாரு மதியானம் போய் சாமி வாங்கிட்டு நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி ஒரு கிலோ அரிசி ஒரு ரெண்டு பத்து ரூபா பாயிட்டு தாய் பாயிட்டு ஒரு நாலு முட்டை ஒரு காக்கில் வந்தேன் ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணே வாங்கிட்டு வந்து அண்ணே சமைக்கலான்னு என்டா தம்பி நீ இப்படி லூஸ் போயிடலாம் இருக்க இப்போ பதினோரு மணிக்கு வந்துடும் என்டா தம்பியெல்லாம் போடா முதல் நான் சொல்கிறதை எழுதுறான்னு ஒரு அறுபது முட்டை ஆறு கிலோ கோழிக்கறி நாலு கிலோ மட்டனு அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்குமேடா வரகரிசி மாதிரி இருக்குமேடா அது ரெண்டு கிலோ வாங்குடா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குறா பச்சை மிளகா வாங்குறா இல்லை மூணு லிட்டரு தயிரை வாங்குறா ஒரு அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா இல்லை அவனுக்கு ரசம் தானே பிடிக்கும் சாப்பிட மாட்டாங்கடா இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறா அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறான் அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா சின்ன வெங்காயம் நிறையா பேர் சாப்பிட்றவாடா இது எல்லாம் அறுபது முட்டை என்னையும் வைக்கணும் வைடா பார்த்தாதா பாடுறா அப்படின்னா அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாக எங்கேருந்து வர்றான் என்னே தெரியுது எப்படி சாப்பிட்டு போகிறான்னு தெரியுது தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க நான் கூட சொன்னேன் என்ன அவனை தட்டை ஏற்றி சொன்னேன் விரு அவனுக்கு வேறு வேலை இருக்க முடியாது போய் தொலைறாண்டா தட்டுதான்டா நம்ம கழுதவும் அதையும் ஒய்எம்சி செய்ய போனால் உடற்பயிற்சியாக நினச்சிக்கூடா விருப்ப போனேன்னா நான் முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசியில் வருவார் அத்தனை இயக்குனர் வருவார் அத்தனை ஒளிப்பதிவாக வருவார் நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்த வீட்டு கதை திட்டி வாய்ப்பெல்லாம் கேட்கணுன்னே அன்னை வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும் அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடச்சிது நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அண்ணனை பற்றி அண்ணனும் செல்லியனும் அப்படியே கூடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போவாங்க வாய்ப்பே வரலன்னே செல்லியன் சார் சொன்னான் சொல்லலம்மா சொல்லியு சார் சொல்லாம ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமே ஒரு நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தால் வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆள் ஆகிருக்குமோ நடிகை இருக்கலாமா அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு அதுக்கு செல்லியன் இருக்கும் அப்படின்னா நான் அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு நீ எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவேன் நான் எல்லாம் பிறந்த கருப்பாக பிறந்துருவேன் அப்பவும் எனக்கு பிரச்சனை தான் அப்படின் இதெல்லாம் மயிலாந்து ஷூட்டிங் அப்போ தனியாக அவன் நின்று பேசிக்கிறீர்கள் நாங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம் செகண்ட் ஷூட்டில் போகல என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம் ஒரே அறையில் ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம் இருபது நாள் பேசலாம் ரெண்டு மாதம் பேசலாம் மூணு மாதம் பேசலாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா எங்கள் அண்ணன் சீமானண்ணன் செலியன் சார் டாக்டர் பாலா சார் ஆர்த்தர் வில்சன் ஜெயமோகன் ராமகிருஷ்ணன் இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருப்போம் நூறு படம் நூறு நூறு படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணும்னான்னு எங்கள் அண்ணன் தான் சொல்லுவார் ஓடுன ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாடுறா நல்ல படத்தை பாடுறா இங்கே அந்த ஃபெஸ்டிவல் போடுறது அந்த ஃபெஸ்டிவல் அதுவும் தூக்கி எரியல ஒரு படம் பாடுறா உலகத்தில் சத்யஜித் ஜேம்ஸ் காம்பரூனு அவன் இமெல்லாம் சொல்லாதரா இந்த பக்கத்தில் உட்காந்துக்கடா தம்பி பாலா பேரை சொல்கிறா பாலமேந்திர சார் பேரை சொல்கிறா பீம்சின் பேரை சொல்கிறா பால் நீலகண்டம் பேரை சொல்கிறா இல்லை டேரக்டர்டாக பெரிய டைரக்டர்டாக எம்ஜிஆர் பேரை சொல்கிறா அப்படி தான் சொல்லுவார் அது போட்டுதலுக்குரிய இத்தனை பேர் இருக்காங்க கங்கியம்மன் சார் என் படத்தில் ரெட்டு படத்தில் அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன் அவர் நான் ஆஃபீஸ்க்கே வரேன்ப்பா அப்படின்னாரு ஆஃபீஸ்க்கில் வந்தேன் கதையெல்லாம் சொன்னேன் எப்படி நான் பண்ணிடுவேண்ணா வச்சுருவேணா அப்படின்னாரு நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டையும் உங்களை பண்ண வச்சுருவேன் சார்னு அது ஏதோ டேட்டு பிரச்சனை அதனால் பண்ண முடியாமல் போச்சு எங்கள் அண்ணன் சாரி என் சகோதரன் என் முத்தூர் மதிப்பூருக்குரிய போற்றுதலுக்குரிய மிஸ்கின் சார் நான் பன்னெண்டு மணிக்கு ஐ லவ் யூ சொல்கிற ஒரே அவர் தான் கேட்பார் என்ன சாப்பிட்ட அதை மட்டும் சொல்லும்பார் இல்லை பன்னெண்டரை மணிக்கு பேசுகிறீங்களா அதை அப்படின்பார் என்றைக்காவது ஒரு இடத்துல போய் கற்றுக்கலாம் அப்படின்னு போகும்ல அது மிஸ்கின் சார்டில் நான் சைக்கிளில் பண்ணேன் சைக்கிளில் பண்ணேன் ஒரு சைக்கிளில் அந்த த்ரில்லர் கேரக்டரை வரட்டி போகையில் என்னை காரை விட்டு இறங்க போகையில் ஒரு சின்ன சீக்வென்ஸ் சைலண்ட்டாக இருக்கும் அப்போ தேட்டர் ஆடியன்ஸ்லாம் கற்றுனாங்க சிங்கப்புலி இறங்கிறாத உன்னைய கொன்று சிங்கப்புலி இறங்கிறாத கொன்றுவான்னாங்க நான் இறங்கினேன் அதே மாதிரி அந்த சீக்வன்ஸில் என்னை காலி பண்ணிடுவாங்க அப்போ சொன்னாங்க தேட்டரில் இறங்காத கொன்றுனேன் இறங்காத கொன்றுவேன் துணேன்னு சொன்னாங்க அதே அழகு தான் ரெண்டரை வருஷம் கழிச்சு மகாராஜா படம் பார்த்தாங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே என்னை பற்றி தெரிஞ்சோடனே இன்னமாரா நிற்கிற அவனை கொள்றா கொள்றான்னு அதே நூறுரூவா கொடுத்தேன் தான் இங்கே நூற்றி இருபது ரூபா கொடுத்து என்னைக்குள்ள சொன்னேன் ஒரு பெட்டி நிறையா பெட்டி நிறையா கோயம்புத்தூரில் இருக்க எல்லா மாலுக்கும் கூட்டு போகிறார் இந்த கேப் உனக்கு பிடிக்குதா உனக்கு பிடிக்குதான்னு பத்து கேப் வாங்குறாரு அந்த கேப் மொத்தமே ஒரு பாஞ்சாயிரரூவா ஆயிடுச்சு கோட் வாங்குறாரு ஷர்ட் வாங்குறாரு ஷூ வாங்குறாரு இல்லை இல்லை அப்படி சாமிங்க நான் அழகாக காட்ட என்னாரு அதில் வெற்றி பெற்றாரா சரியான எனக்கு தெரியல ரொம்ப அழகாக இருந்தால் தானே இருக்கும் ஆனால் என்னை வச்சு அந்த சைக்கிள் படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் விட்டார் தினமும் ஷூட்டிங் முடிஞ்சோடனே சிங்கப்பிள்ளையான ஒரு கைது எட்டுங்க அப்படின்னாரு ஷூட்டிங் முடிஞ்சோன்னே நான் இன்றைக்கி உங்களை முடிஞ்சிச்சுன்னே போயிட்டாங்கண்ணே நல்லபடியான போய் ஏறினேன் காஸ்டியூமர் ஒரு பெட்டியோடு வர பெரிய பெட்டியோடு நான் போட்டிருந்த பேண்ட்டு சர்ட்டை டிஷர்ட்டு ஷார்ட்ஸு கீட்ஸு கேப்பு இப்போ எல்லாத்தையும் வச்சு அன்னையை உங்களுக்கு கொண்டு போய் சொன்னார்னார் இல்லை சார் பட்ஷன் அவர் ஆரம்பிச்சிட்டாரு அவருக்கு நிறையா தேவைப்படும் அவரை வச்சுக்கிறத சொல்லுங்கள் எனக்கு வேணாம் ஒரு அடையாளத்துக்கு ரெண்டு சட்டை எடுத்துருவாங்க இல்லை சார் அவர்கிட்ட பேச முடியாது சார் ஏறி போயிட்டே இருங்க என்ன இந்த ஒவ்வொரு நிகழ்வுன்னா ஒவ்வொரு நிகழ்வுன்னா நம்மளை சினிமாவில் இன்னமும் இருக்க இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அர்ஜுன் சார் அவர்களுக்கு எங்கள் மாமா அவர்களுக்கும் எல்லோருக்கும் நான் நன்றியே சொல்லிக்கிறேன் லால்குடியிலே ராஜா இந்த படத்தில் நாடு படத்தில் வேலை பார்த்தோம் இந்த படத்தில் வேலை பார்த்தோம் எனக்கு தெரிஞ்சு இளையராஜா லால்குடி இளையராஜா வந்து நேர்மையின் மறுவுரு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அந்த செட்டை போடுங்க இந்த செட்டை போடுங்கன்னா இந்த செட்டுக்கு தான் ஆகுது நீங்களே வந்து செலவில்லைங்க நீங்களே பார்த்துங்க எனக்கு அஞ்சு விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய எங்கள் அண்ணன் தனஞ்ச அண்ணன் ஆர் விவே சார் அவர்களுக்கும் பேரரசு அவர்களுக்கும் எல்லாருக்கும் அம்மா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை ஊடகவியில் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக கொண்டு போங்க எழுத்தாளர் கழிச்சு சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எல்லோரும் பார்க்கணுங்கிறதுக்காக நல்லபடியாக எழுதுங்க ஒரு கிட்ட விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு பொங்கி பொங்கி எழுந்து கூட தவற சுட்டி காட்டுங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி